Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான chicken kulambu தான். Chicken recipes நிறையா போட்டிருக்கேன். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thanks for all. வீடியோக்குள்ளே போகலாம். Chicken kulambu வைக்கிறதுக்கு முன்னாடி சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி மஞ்சத்தூள்லாம் போட்டு பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குழம்பு வச்சோம்னா குழம்பு வந்து நல்லா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் இதை தனியாக எடுத்து வச்சிட்றேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, அந்த கடல் பாசி, கறி இலை, சோம்பு வந்து ஒரு ஒரு சிட்டிகை வந்து சோம்பு போடுறேன். போட்டு நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு வதக்கிக்கிறேன். கறி குழம்புல chicken குழம்புல வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம கறி குழம்பு சாப்பிடும்போது இந்த வெங்காயமே அதில் நம்மளுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். நல்லா ஒரு கைப்பிடி வந்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். மல்லித்தழையெல்லாம் இப்படி வெங்காயம் வதங்கும் போதே போட்டு நல்லா வதங்கினோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் இறக்கும்போது நம்ம கொஞ்சம் போடுவோம், அதுவும் வாசனைக்காக தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். கறி வந்து முக்கால் கிலோ இருக்குது chicken கறி, அதனால் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். அந்த வெங்காயம் அந்த எண்ணெயோடு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். ரெண்டு சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி வெங்காயமெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், Chicken மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் Chicken மசாலா இதோடு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா இதை அந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்படி வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த chicken குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேன். ஏன்னா கறி வேக வைக்கும் போது நான் உப்பு அதில் சேர்த்துக்கல. இப்போ ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல chicken கறி, அந்த தண்ணியை வந்து நம்ம கறியில் இருக்கிற தண்ணியை ஒரு பாத்திரத்தில் இருத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியோடு அந்த சிக்கனை இந்த மசாலாவில் கலந்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு அந்த chicken முழுசும் நல்லா மசாலாவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மசாலாக்கள்லாம் அந்த கறியில் புளிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கறி வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே முதல்ல தண்ணியோடு சேர்த்துருந்தோம்னா குழம்புல வந்து கறி அப்படியே வெள்ளையாக தெரியும். அதனால தான் இந்த மாதிரி மசாலாவில் பெரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இந்த வேக வச்ச தண்ணியை எனக்கு ஊற்றும் போது குழம்பு சரியாக இருக்குது. த இன்னும் குழம்பு வேணும்னா பச்சை தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றுறதா இருந்தால் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் நல்லா மைய அரைச்சி இந்த டைமில் நம்ம கலந்துக்கலாம். வேணுங்கிற அளவு தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு திறந்து பாருங்கள். சூப்பரான சுவையான chicken kulambu ரெடியாக இருக்கும். மேலாப்பில் அப்படியே மல்லித்தழையை தூவி இறக்கி பரிமாறலாம். Chicken குழம்புனா சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நான் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.